சட்டமன்ற தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை நடத்த பிப்ரவரி மாத தொடக்கத்தில் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தமிழகம் வருகை தருகின்றனர். மார்ச் முதல் வாரத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய சட்டசபையின் பதவிக்காலம் மே பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அன்று முடிவடைகிறது. அதற்கு முன்பாக புதிய அரசு அமைய வேண்டும். திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்று ஒரே நாளில் ரூபாய் இருபதாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஏழு கோடியில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் வளர்ச்சி திட்ட பணிகளை மக்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அர்ப்பணித்துள்ளார். பின்னர் பேசிய அவர், மக்கள் எப்போதும் தி.மு.க. அரசின் பக்கம்தான் இருக்கிறார்கள். நாங்கள் தான் மீண்டும் வருவோம் என்றார். எடப்பாடி பழனிசாமி அன்புமணி இடையே நடைபெறவுள்ள தமிழக சட்டசபை தேர்தல் தொடர்பான கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன்பின் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, இயற்கையாக அமைந்த கூட்டணி அதிமுக பாமக கூட்டணி என்றார். பின்னர் பேசிய அன்புமணி, மக்கள் விரோத தி.மு.க. கூட்டணியை அகற்றுவதற்காக அதிமுகவுடன் கைகோர்த்துள்ளோம் என்றார். பாராளுமன்றத்தில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி காலை பதினோரு மணிக்கு மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இந்த ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. விடுமுறை தினமான ஞாயிற்றுக்கிழமைகளில் அரசு அலுவலகங்களும் பங்குச் சந்தைகளும் மூடப்பட்டிருக்கும். அது மட்டுமின்றி அன்று குரு ரவிதாஸ் ஜெயந்தி தினமாகும். இதனால் இந்த ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கலாகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுகுறித்து பாராளுமன்ற விவகாரங்களுக்கான மந்திரி சபை குழு இன்று முடிவு செய்கிறது. அமெரிக்காவின் வரி விதிப்புகளால் பிரதமர் மோடி மகிழ்ச்சியாக இல்லை என்று டிரம்ப் தெரிவித்துள்ளார். குடியரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் டிரம்ப் பேசினார். அப்போது அவர், எனக்கும் பிரதமர் மோடிக்கும் இடையே மிகச்சிறந்த உறவு உள்ளது. ஆனால் இந்தியா அதிக வரி செலுத்துவதால் அவர் என் மீது மகிழ்ச்சியாக இல்லை. அமெரிக்காவின் வரி விதிப்புகளால் என் மீது வருத்தத்தில் இருக்கிறார். ஆனால் இப்போது இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை கணிசமாக குறைத்துள்ளது என்றார். வெனிசுலாவில் இருந்து ஐந்து கோடி கச்சா எண்ணெய் பேரல்களை அமெரிக்கா வாங்கும் என்று டிரம்ப் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில், வெனிசுலாவில் உள்ள இடைக்கால அரசின் அதிகாரிகள் மூணு கோடி முதல் ஐந்து கோடி பேரல்கள் உயர்தர கச்சா எண்ணெயை அமெரிக்காவுக்கு வழங்க உள்ளனர் என்பதை அறிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் அடுத்த மாதம் ஏழாம் தேதி முதல் மார்ச் எட்டாம் தேதி வரை இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறுகிறது. இந்த தொடருக்கான அணியை ஒவ்வொரு நாடுகளும் அறிவித்து வருகின்றன. மேலும் சில அணிகள் பயிற்சியாளர்களையும் நியமித்து வருகின்றன. அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான இலங்கை அணியின் பேட்டிங் பயிற்சியாளராக இந்தியாவின் விக்ரம் ரத்தோர் நியமிக்கப்பட்டுள்ளார். வங்கதேச பிரீமியர் லீக் தொடர் கடந்த மாதம் இறுதியில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் போட்டியை ஒளிபரப்பும் குழுவிலிருந்து இந்திய தொகுப்பாளினி ரிதிமா பதக் நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நன்றி. உங்கள் செய்திகள் நீங்கள் நினைத்ததை விட எனக்கு மிக முக்கியமானது. கிரிக்கெட் உண்மைக்கு தகுதியானது. அவ்வளவுதான். என் தரப்பிலிருந்து இதற்கு மேல் எந்த கருத்தும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார்.